Sri Kuberan T V நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை உங்களுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான்னு பார்க்க போகிறோம். அந்த குரு வக்கர நிலை காலத்தில் எங்கே இருக்கார், என்ன யார் தொடர்பு கொள்கிறார், யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு ரோகிணியில் மிருகசீஷ்ட தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார். செவ்வாய் கால் நிற்கிறார். ரொம்ப சௌகரியாக போச்சு. ரெண்டு பேரும் இன்டிமேசி உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் இரு கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீஷம், அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர் ரிவர்ஸ் இல்லையா, ரோஹிணி காலில் வருவார். இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணால் பார்த்தான்னா செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம் குரு கால் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார், குரு செவ்வாய் கால் நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி சுக்கராச்சாரியர் ரிஷபத்துக்கு வந்துடுவார், விருச்சிகத்துக்கு வந்துடுறார். விருச்சிகத்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட. ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார். விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்யறாங்க. நமக்கு என்ன, குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி எண்ணி தான் கொடுப்பார், கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க. ஏன்னா செவ்வாய் வேறு, ராஜா வேறு, இந்த இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு, அரசன் வேறு, கேட்கவே வேண்டாம் நமக்கு. ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மாத்திரம் பார்த்தா போதும். பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, வயிற்று கலி கலிங்க வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து இயற்கையும் டான்ஸ் ஆடும், பயங்கரமாக ஆடும். பாதிப்புகள் நிறைய இருக்குந்தாங்க, நமக்கு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும். நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும். எஜுகேஷன்லேருந்து, குழந்தைகள் விருத்தியிலேருந்து, கல்யாணத்துலேருந்து, பகுதியிலேருந்து, சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு சில அந்த ஒரு சில கா இந்த சனீஸ்வரன் வக்கரம் முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு ஒரு பாய் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடுவார் அவர், கவலைப்பட வேணாம். நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர், நாலாம் தேதி. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆக கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறாருன்னு. ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவினுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய். அதுக்கு பிறகு வந்து சனி, இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விருச்சிகத்தை வந்த சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். சனீஸ்வரன் ராகு காலில், ராகு சனீஸ்வரன் காலில். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு வேண்டியது என்ன?
யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும், நமக்கு சௌகரியங்கள் வேணும், நம்ம அனுபவிக்கணும், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து பத்துக்களில் கைமாறாமல் இருக்கணும், ஏமாந்து போகாத இருக்கணும், திரட்டனை வருத்தல் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவஸ்தப்படக்கூடாது, யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? நம்ம நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்மளும் அறிவாளியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்ல சமுதாயம் இருக்கணும். அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பகவான் எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார். அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நம்மளை முட்டாளாக்காத்தினா ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நமக்கு வேணாப்போ நல்லா நன்னா இருக்கட்டும். ஆக மட்டும் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் சுக்கிரனுடைய கை ஓங்கும். அதே சமயத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய பாறை விருச்சிகத்தை பார்க்கறதுனால அங்கே சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க. நேரடி நேரடி சப்தமாக உட்கார்ந்துட்டு சுக்கிரன் குருவோட இன்டிமெசி, ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது. நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும், நன்னபடி சாப்பிடணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், பந்துக்கள் உரணும் இருக்கணும், அருகக்கூடாது, நம்ம அவங்க நம்ம கை அப்பாண்டா இருக்கணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தி ஆனோம், சம்பந்திகள் ஞானம், இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு. இறையாமே நன்னா இருக்கும். நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும். அந்தந்த குடும்பத்தில் இது வரைக்கும் பாரம்பரியத்தில் தெய்வங்களை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நமக்காகவே அவங்கெல்லாம் படைச்சிருக்கார். நீங்கள் என்னமோ அவர் இவர் தொட்டு மாற்றி மாற்றிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அந்த வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார். தயவுசெய்து கிருஷ்ணனை மறக்காமல் விட்டுறாதீங்க. சொத்தே அவர் தான். அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்மளை நம்ம கூடயே இருக்கார். இப்போ இந்த பீரியடில் பிரமாதமாக இருக்கும். உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பிக்கிறது. இத்தனை நாளாக போராட்டத்திலே இருப்போம். கை கிட்டது வாய் கட்டாது, கடனை கிடனு உச்சல் அது இது யாதி என்னெல்லாமோ நோய் குரங்கு யாதியெல்லாம் வந்து என்னெல்லாமோ சொல்லி பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேணாம், ஒன்றும் ஆகாது. மண்ணை தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடிய சக்தி கொடுத்துருக்கான். எங்கேயாவது ஆடு மாடு புளி புடி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா? அது வாழலை கேட்குறேன். நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும்? ஆ நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்க போகிறோன்ற இனிமே ஒரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, குரு வக்கரம் அப்படி இருக்கும்போது சனீஸ்வரன் வக்கரத்திலிருந்து இருபத்தி ஆறார். அது பெரிய நமக்கு வரப்பிரசாதம். மேஷத்துக்கு அப்படி என்ன கொடுக்க போகிறது குரு? குரு மேஷத்துக்கு எத்தனை அயனசயன போகஸ்தானாதிபதி, மேலும் பாக்யாதிபதி. அவர் தான் முடங்கி போயிருக்காரு, எப்படி கொடுப்பார் அப்படின்னு கொஸ்டின்கள் நம்ம கேள்வி எழும். கவலையே பட தேவையில்லை, நீயா பார்த்து எடுத்துக்கடா, எங்களால் முடியல அப்படின்னா நம்ம அதிகமாக கை வச்சு எடுத்துருவோம். இப்போ வழக்காக தானே. அதனால் நமக்கு துணையாக நமக்கு வேண்டிய யாருன்னா சுக்கராச்சாரியார். அடாடாடாடாடா சுக்கரன்னு, அதாவது சுக்கர பாதிப்பு இருக்குள்ள அக்னீஸ்வரன் இருக்குது. தஞ்சாவூர் கும்பகோணம் போனால் பார்க்கலாம் அந்த கோயில் அக்னீஸ்வரர், அவர் வாங்கிக்கலாம். மற்றவன் ஸ்ரீரங்கநாதன் கோயிலுக்கு போய்க்கலாம். எப்போ தகுந்த மாதிரி அவள் உண்டான தெய்வங்களை பார்த்து ஆராய்ச்சிக்கோங்க. ஏன்னா அவரை கொடுக்குற காலத்தில் நமக்கு நம்ம நொந்து போகக்கூடாது. நம்ம வாங்க நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்காக நம்ம பிறக்கும்போது இந்த கிரகணம் இந்த இந்த கிரகணாதல் அடி வாங்கியிருந்தானா நீங்கள் வேணும் வேணும் பார்த்த வேண்டிய வேண்டியதுதான். அதனால் உடனடியாக போய் அந்த பரிகாரம் என்ன உண்டோ பண்ணிக்கோங்க. அது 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 இந்த நிலையில் இருக்கும்போது மேஷத்துக்கு சுக்கராச்சாரியர் கொடுக்குறார். சுக்கராச்சாரியர்னா ரெண்டாம் வீடு அதிபதி, முக்கியமான சப்தமாதிபதி. நமக்கு களத்திரம் நன்னா இருந்துட்டா போதும். நம்ம எவ்வளோ முட்டாளாக இருந்தாலும் நமக்கு ஒரு அசிஸ்டன்ட் நன்னா இருந்து வச்சுக்கோ, அவனை வச்சு நீ நல்லா ஜாலியாக மேலே மேலே வந்துடலாம். அதே மாதிரி இந்த களத்திர சுக்கராச்சாரியார் சு சுக்கரனுக்கு செவ்வாய் நல்ல தொடர்பு உண்டு என்றைக்குமே. நான் கவலையே இல்லை. ஏன்னா ரசனைகள் ரசனைகளுக்காக தான் வாழ்க்கையே வாழறோம். கஷ்டமோ நஷ்டமோ வேதனையோ பணம் இருக்கோ இல்லையோ விச்சயம் என்னையோ எத்தனை துன்பம் கஷ்டம் இருந்தாலும் கலையாரம் மனுஷனுக்கு இல்லைன்னு இயற்கை ரசிக்க தெரியணும். கலையாரம் இருக்கணும். அத்த பண்பாட்டுக்கள் நம்ம எவ்வளவோ இருக்குது. அதுதான் நமக்கு பாதி பேருக்கு இந்த சாப்பாடு உணவு வந்து கிறிஸ்பி என்னென்ன இருக்குது உங்களுக்கு ட்ரெஸ் அலங்காரம் அது என்ன இல்லாமல் அதை ஜீவனத்தை அடிப்படையாக வச்சு கோயில் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயம், பண்டிகைகள், ஃபெஸ்டிவல், வீட்டில் வரக்கூடிய விஷயங்கள், சும்மா மெழுகு தேய்ச்சி இது பாப்பா இது அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வீட்டில் எத்தனை இருக்குது, அவனோட தொடர்பு கொண்டு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே திருப்பி வந்து அந்தந்த பூ மலர்ற மாதிரி இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும் பாரு. நமக்கு தெம்பு இருக்குமா பார்த்தான்னா சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆடுறார், மறுபடியும் ஜம்முன்னு தெம்பு வந்துடும், ஆரோக்கியம் கூடும், ஏந்து உட்காந்துருவோம். உயிர் போய் பொண்ணு வாய் உயிர் போகிற அந்த ஹாஸ்பிட்டலில் கூட ஏந்து உட்காந்துருவான். இந்த மருந்தெல்லாம் செல்லுபடியாகாது, போயிட்டு வந்துடுவான், அது நல்லா ஆகிடும் பழையபடி. அந்த மாதிரி ஒரு அமைப்பு வருது. குழந்தைகள் மார்ட்டாலிட்டி பாவம், நிறைய குழந்தைகள்லாம் பிறக்கும்போதே அவஸ்தைப்பட்டு செத்து போயிட்டு இருந்துங்க. வியாதி நோக்கு தன்னமோ இருந்தது. பார்க்கலாம் நீங்கள், என்னடா இப்படி இருக்கே, வளர்ச்சியே இல்லை குழந்தைகளுக்கு, பாதிப்பு இருக்கே, இத்தனை மருந்து டாக்டர், அது கவலையே பட வேணாம், நல்லா ஆரோக்கியமாகிடும். எந்த நிலையில் இருக்கிற அளவுக்கு எப்படி இருக்காலும் ஆரோக்கியம் நன்னா ஆகிடும். குழந்தைகளுக்கு வித்தைகள் வரும், ஞாபகம் ஞானம் ஞாபக சக்தி நிறைய வரணும் இல்லை. அது மனசில் கிளேசம் இருந்து நியூசன்ஸ் இருக்குது, தொல்லைகள் இருந்து வேதனைகள் இருக்குது, உடம்பு இந்த இனம் புரியாத வாட்டங்கள் வேதனைகள்லாம் நம்ம விட்டு போயிடும். இது வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கணும். அது மாதிரி பார்க்கும்போது செவ்வாய் குருவுடைய சாரத்தில் இருந்துட்டு ஆன்மீக ஆஃப் குருவனுடைய இதெல்லாம் செயல்றார். அதோட வேடிக்கை, குரு நிற்கிற நட்சத்திரமே தற்போது மிருகசீஷம்.
செவ்வாய் நிற்கிற வருஷம் புனர்பூசம். இந்த பாருங்க, ரெண்டு பேரும் நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. தன் தன தலைவனுக்காக உயிரையே கொடுக்க தயார் அப்படின்னு செவ்வாய் போராடுறார். பிரமாதமாக இருக்கும். செவ்வாய் இங்கே பலம் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆட்டகாசம் ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணும்போது திருப்தியாக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். வெறும் ஆக்ரோஷம் மட்டும் சாவோ குத்தினா ஜீரோ. நம்ம அழகாக தென்றல் காற்று மாதிரி திருப்தாக செவ்வாய் கொடுப்பாரு, உங்களுக்கு செவ்வாய் கொடுப்பாரு. அது சுக்கராச்சாரியர் கொடுக்குறாரு. சுக்கிரன் நிற்கிறது அஷ்டமத்தில் நின்னா கூட guru நிற்கிற சப்தமத்தை நேராக வந்துடுறாரு. செ மேஷத்துக்கு அஷ்டமாதிவியா செவ்வாயா சுச்சிகமாக இருந்தாலும் guru ரெண்டாம் பன்னெண்டாம் இடத்தையே ரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து சுக்கிராச்சாரியர் தொடர்பு கொள்கிறார். சுக்கிரன் நிற்கிற நட்சத்திரமே விசாகம். பார்த்துக்கோங்க. ஆ ஆர்ப்பாட்டமாக இருக்கும். இருக்கிற நவகிரகங்களில் யார் அதிக பலமுள்ள பார்த்தா நம்ம சுக்கராச்சாரியார் தான். ரொம்ப ஆச்சரியமாக இல்லை? ஆமாம், நம்ம சாது பலம் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது, புத்தி இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அப்பப்போ எப்படி எப்படிலாம் மாறணுமோ அப்படி இப்படி மாறினா தான் வாழ்க்கை ரசிக்கும். ஆனால் நம்மளாலாம் அப்படிலாம் முடியாது. அது சுக்கராச்சாரியார் நல்லா பண்ணுவார். ஆடுற ஆட்டத்தை இப்படி அடித்து அப்படி பண்ணான்னு அதுக்கு ஏற்ற மாதிரி டான் அந்த அம்மா பணத்தை வாரி கொடுப்பாங்க. இத்தனூறு சம்பளம் வேண்டாம் அதிலேயே கொடுத்தனம் பண்ணிட்டு போகிறது குருவுடைய வழக்கம். ஆனால் சுக்கிரர் அப்படி இல்லை, நாலு பேருக்கு கொடுப்பார், நாலு பேரோடு அனுபவிப்பார். பிரமாதமாக இருக்கும். வீடு வாசல் பாந்தல் வாசல் என்னென்ன உண்டோ அத்தனை தோட்டம் பிறகு என்னென்ன உண்டோ இந்த காலத்தில் நீங்கள் எல்லாம் வாங்கிடுவீங்க. என்னது சொத்து பற்றி திடீர்னு எப்படி வாங்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? அது உண்டான வழியை உண்டாக்கி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ சொத்து சிரசாவர சங்கம் சொத்துக்கள் உங்களுக்கு நிறைய சேரும். அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் guru கொடுக்குவார்னா குருட்டேருந்து பிரீத்தி எப்படி எப்படி வாங்கணுமோ அப்படி இப்படி வாங்கிடுவாங்க. செவ்வாயும் அந்த guru சுக்கராச்சாரியரும். சனீஸ்வரர் கேட்கவே வேணாம். ராகு கால் நிற்கிறதுனால ராகுக்கும் சுக்கிரனுக்கும் என்ன தொடர்பு, ராகுக்கும் புதனுக்கும் தொடர்பு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. எப்படிலாம் ஆடினா எப்படிலாம் பண்ணலாம். உங்கள் லாபஸ்தானத்தில் பார்க்கும்போது உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு உரியவர் யாருன்னு பார்த்தான்னா சனீஸ்வரர் தான். அவ்வளோதான். ஒன்றுக்கு பத்து நூறு மடங்காக எல்லாம் கொட்டிடுவார். ஏன் கேட்டேன்னா பழையபடியே தெம்பாயிடுறார். நல்ல வக்கரம் முடிஞ்சு பக்கா தெம்பாயிடுறார். அதனால் நமக்கு வேண்டியது என்ன? நமக்கு செய்யக்கூடியவங்க நல்லபடியாக ஆகி நல்லபடியாக பண்ணணும், அவ்வளோதான். யார் பண்ணார் நமக்கு என்ன? சனீஸ்வரர் பண்ணுறார், செவ்வாய் பண்ணுறார், சுக்கராச்சாரியர் பண்ணுறார், இவ்வளோ பேர் செய்கிறார். அதனால் உங்களை பொறுத்த வரைக்குமே மேஷத்துக்கு விட்டதை பிடி தொட்டதை பிடின்னு உடனே பிடிச்சிருவீங்க எல்லாத்தையும். கோர்ட்டு கேஸு வக்கீல் அது இது தொட அப்படி லோ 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 லோன்னு அலைஞ்சி அலைஞ்சி முட்டாளாகிட்டு இருந்தீங்க. எல்லாம் முடிஞ்சு போய் அந்த முட்டாளாக்கப்படக்கூடிய யார் பார்ட்டியோ அந்த பார்ட்டியை நீங்கள் அவனை முட்டாளாக்கிட்டு திருப்தியாக மேலே வந்துடுவீங்க.
சொத்துக்கள் கைவரப்பெறும், கணக்கு நஷ்ட நஷ்டங்கள் தவிர்க்கப்படும் வியாபாரத்தில். அப்புறம் புதுசு புதுசாக பிஸ்னஸ் ஆத்மீகள் வந்து அது தகுந்த மாதிரி மாறிப்பீங்க. கணக்கு வழக்கில் செம்மத்தியாக இருப்பீங்க. சனீஸ்வரன் நல்லாயிட்டான்னா கணக்கு வழக்கு நன்னாயிடும். எப்படி எப்படிலாம் எப்படி இருக்கணுமோ அப்படிலாம் இருக்கக்கூடிய வாழ்க்கை கிடைக்கிறது. குடும்பத்தில் பந்துக்கள் எல்லாம் ஏதோ காரணத்தை பிரிஞ்சு போயிருந்தாங்க. அந்த மனவிகாரம், கருத்து வேற்றுமை எல்லாம் நீங்கி போய் சுமூகமான உறவுகள் வரும். வளர்ச்சிக்கு உண்டான பாதைகளை மெல்ல மெல்ல போயிட்டு இருந்தவங்க இன்னும் விறு விறுவிறுன்னு போகக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் பெறுறீங்க. அது சுலபமாக சொல்லிட்டீங்களே எப்படின்னா, ஐப்பசி மாதம் வரைக்கும் போகும். பிப்ரவரி மாதத்தில் தான் அஞ்சாந்தேதி பிப்ரவரி மாதத்துக்கெல்லாம் குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அது வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குருவனுடைய தன்னுடைய பாதையில் பார்க்கும்போது அந்த மிருகசீஷம், ரிவர்ஸு, ரோஹிணி இப்படிலாம் வருவார். திருப்பி திருப்பி செவ்வாய் சந்திரனும் தான் மெயின். சந்திரன் ரொம்ப முக்கியமான ஆள். அவர் கூட இருந்தாலும் நமக்கு எப்படிலாம் மே அறிவு ஒர்க் பண்ணணும், சாமர்த்தியம் வரணும், சாத்தியமான முறையில் பண்ணணும். அதை பண்ணாதான் நமக்கு ரசனைகள் இருக்கும். எடுத்து பிடிச்சோம் போனோம் வந்தோம் வானான்னு வாழ்க்கையில் வாழ்ந்துன்னா அயற்சி தான் வரும், விகாரம் தான் வரும், மனநோய் தான் பாதிக்கும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோஹிணியில் போய் உட்கார்ந்துப்பார் குரு, நம்ம மாறும். ஆக மொத்தம் நமக்கு வேண்டியது செய்யக்கூடியவங்க நமக்கு பாண்டமாக அமைப்பில் கிரகநாதர்கள் அமர்ந்துட்டாங்க. அப்புறம் நமக்கு என்ன கவலை? ஸோ மேஷத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இதுகாரும் பட்ட கஷ்ட நஷ்டங்கள்லாம் அருமருந்தாக அமுதமாக இந்த மா இந்த சில மாதங்கள் பிப்ரவரி மாதம் வரைக்கும் சுகமாக இருக்கும் வாழ்க்கையில். இப்படி ஒரு வாழ்க்கையை சொர்க்கத்தில் கூட நீ அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைப்பு கிடைக்கிறது. அதே சமயத்தில் நம்மளுடைய தேவைகளுக்கு அதிகம் கொடுத்தா கூட கூட சில பாதிப்புகள் வரதான் செய்யும். வெளிநாட்டில் போனவங்க தயவுசெய்து திரும்பி வந்துருன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். அதெல்லாம் கிடையாது, ஏதோ நடக்குது, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், ஒரு பிரச்சனை இல்லை. முக்கியமாக நமக்கு தொடக்கூடிய பெரிய நகரம் அமெரிக்கன் காண்டினென்ட்டில் பெரிய பாதிப்புகள் வரும். அது எப்படி வந்தால் நமக்கு என்ன? அவனா பாம்பு போட்டான்னா, இல்லை க இயற்கை ஆடினான்னா, போனான்னா, சண்டை போட்டு ஒருத்தன் அடிச்சினான்னா, இதெல்லாம் நமக்கு வேண்டாம். சுற்றி வட்டார நாடுகள் வியாபாரத்துக்கு அமெரிக்கா பிஸ்னஸ் பீப்புள் மெயின். அங்கே பாதிப்புகள் வந்ததுன்னா என்ன பிரயோஜனம்? ஆனால் சுற்றி இருக்கிற நாடுகள் பிரிட்டிஷ் ஐலண்ட்ஸ் ஃபுல்லாகவே பாதிக்கும். ஐயோ, ஏஷியன் கண்ட்ரிஸ் கேட்கவே வேண்டாம், நம்ம தப்பிச்சிடுவோம். நம்ம சுற்றி ரெண்டு நாய்கள் இருக்குது பாரு, பங்களாதேஷு, பாகிஸ்தானு, இந்த ஸ்ரீலங்கா. ஐயோயோ, இதெல்லாம் கொஞ்சம் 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 இந்த பர்மா அந்த பார்டர் ஏரியாலாம் ஃபுல்லாக ரொம்ப பாதிக்கும். நம்ம சகஜம் சகஜமாக எல்லாத்துலேயும் போகணும் கொள்ளணும்னா அரசு நிர்வாகங்கள் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு அந்த நிர்வாகங்கள் ஸ்திரத்தன்மை பெற்றது இல்லை. எப்படியோ போயின்னு இருக்கும். நமக்கு வேண்டியது இறையாமைக்கு ஒரு குறையும் இல்லை. எல்லாருக்கும் திடீர்னு பக்தியெல்லாம் வந்துடும், நிறைய வந்துடும் பிரமாதமாக. ஏன்னா அது சில அது சில விஷயங்கள்லாம் நம்ம அனுபவத்தில் தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். நான் என்ன சொன்னாலுமே சில அனுபவங்கள் வரும் பாருங்கள். அந்த மாற்றங்கள் வரும்போது இப்படி கூட வாழ்க்கையில் அனுபவங்கள் அத்தனை இருக்கான்னு சொல்கிற அளவுக்கு பல விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் நடக்கும். அதனால் இது வந்து நம்ம வந்து நம்மளே அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிண்டு நம்மளே இதை ஏற்பாடு பண்ண நம்மளே இதெல்லாம் பண்ணுறது நிலைமையெல்லாம் இல்லை. அப்படி மாற்றங்களை கொடுக்கறதுக்கு கையாளும் போது இந்த கிருஷ்ணா என்னெல்லாம் பண்ணுறான்னு நீங்கள் பார்க்கலாம். இத்தனை பேர் வச்சுட்டு எல்லாருக்கும் சிறப்பு. நம்ம தேவதைகள் நன்னா நம்ம கூட இருந்து நல்லா செய்வாங்க, கவலைப்பட தேவையில்லை. ஏற ஆறா நல்லா இருக்கும். ஆன்ம சம்பந்தம் ஆன்மீக சம்பந்த விஷயம் நன்னா நடக்கும். நிறைய குழந்தைகள் நல்லா செழிப்பாக இருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல கல்வி வித்தையில் இல்லை, நல்ல ஞானம். அது தொழில் சம்பந்த விஷயங்களில் அதிகம் முன்னேறுவாங்க. ஸ்போர்ட்ஸ் அதுவும் நன்னா இருக்கும். கலைகள் ஆர்ட் இதெல்லாம் பொழுதுபோக்குன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு வாழ்க்கை ரசனைகள், அதுவே ஜீவனம். அதனால் வந்து நம்ம வந்து பொழுதுபோக்குன்ற வார்த்தையை யூஸ் படுத்தாதீங்க. நமக்கு டை நேரமே கிடைக்காது. அனுபவிக்கணும்னா அது தகுந்த மாதிரி உத்த உத்திகளை கையாளணும், அது அந்த மாதிரி விஷயங்களை செயல்படணும், பணம் நிறைய வரணும். இப்படி துருண்டு துருண்டு வாழ்க்கையில் போதும் போதும் இந்த வழி இல்லைன்னு உட்காந்தோன்னா இருக்கிற பத்து பதினாலு மணி நேரத்தில் வேலை செய்யணும். அதில் சம்பாதிக்கிறேன்னா இவ்வளோ தான் வந்ததுன்னா எப்படி பொருள் வாங்குவீங்க, குடும்பம் நடத்துவீங்க? அதனால் புது புது உத்திகளை கையாண்டு நிறைய சம்பாதிப்பாங்க எல்லாரும். ஜீவனத்திற்கு ஒரு குறை இல்லை. ஒன்றே ஒன்று பண்ணணும் நான் கேட்டுக்கிறது, ஒற்றுமையாக இருங்க, குடும்பத்தை விட்டு பிரியாதீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.